ம் பார்த்துக்குங்க. இது மீதி எடுத்து வந்திருக்கோம். சோசிகா சவுளி ஸ்டோர் ரெடிமேட்டுக்கு வந்திருக்கோம். இங்கே பேட்டி ஒன்று எடுக்கிறதுக்கு வந்திருக்கோம்.
வாங்க
ம்
இல்லை, அப்படி ஃபுல்லாக ஒரு ரவுண்டு காமி.
அதான் சவுளி ஸ்டோர் பார்த்துக்குங்க. சிறுவர்களுக்கும் இருக்குது.
ம் சொல்லுங்கண்ணா.
வாங்க, வணக்கம்.
ம்
நம்ம கடை வந்து
எண்பத்தஞ்சு ஃபஸ்ட் சொல்லுங்கள்.
இராமநாதபுரம் மாவட்டம் சிக்கலில் வந்து இருக்குது. மெகா சூப்பர் மார்க்கெட் சிக்கலில் வந்து மெகா சூப்பர் மார்க்கெட்டுக்கு நியர் எதிர்ப்புறத்தில் வந்து இருக்குது.
இப்போ நம்மகிட்ட ஒன்று கொஞ்சம் ஃப்ளைட் மோடில் போட்டுருவாங்க, சைலண்டில் போட்டுருவாங்க. சரிண்ணா, நம்மள்ட்ட இப்போ துணியெல்லாம் எங்கெங்கே ப பர்ச்சேஸ் பண்ணுறீங்க?
நம்ம வந்து ஜென்ஸுக்கு அதிகமாக வந்து நம்ம வந்து பெங்களூரில் பர்ச்சேஸ் பண்ணுறோம்.
ம்
லேடிஸுக்கு கிட்ஸுக்கு வந்து வந்து லேடிஸு கிட்ஸுக்கு வந்து கொஞ்சம் வந்து இது பே கொஞ்சம் வந்து லுதியானா, ஹைதராபாத்துலேயே கொஞ்சம் இந்த டாப் வேறு வந்து ஹைதராபாத்தில் கொஞ்சம் பர்ச்சேசிங் பண்ணுறோம்.
ம் சரி.
அதுக்கப்புறம் வந்து அதான் ரொம்ப பெருசாக இப்போ வந்து தீபாவளியை நோக்கி பர்ச்சேஸ் பண்ணணும்னு சொன்னால் நாங்கள் வந்து கல்கத்தா போயிடுவோம்.
ம்
அப்பப்போன்னு சொன்னால் இப்போ ஏஜென்சி ஏஜென்சியில் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக அங்கே நான் பக்கத்துலேயே பண்ணிக்கிட்டு இருக்கோம். பெருசாக நிறையா பர்ச்சேசிங் பண்ணால் கல்கத்தா போயிடுவோம். மும்பை மும்பை கிட்ஸுக்கு வந்து அதிகமாக மும்பை கல்கத்தாவுக்கு தான் போவோம். டாப்புக்கு வந்து ஹைதராபாத்து இப்படி பெங்களூர் இப்படி இடத்துல பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
சரி சரிண்ணா, நம்மள்ட்ட இப்போ துணியெல்லாம் என்னென்ன என்னென்ன ரேட்லேருந்து என்னென்ன ரேட் வரைக்கும்
ஏ டு இசட் வரைக்கும் இருக்குது. நம்ம வந்து இப்போ வந்து கிஃப்டாக ஸ்டார்டிங்கில் வந்து நமக்கு வந்து நூற்றம்பது ரூபாலேருந்து,
ஸ்டார்டிங் அமௌண்ட்? நூற்றம்பது ரூபாலேருந்து இருக்காண்ணா?
ஆமாம், நூற்றம்பது ரூபா இந்த கிட்ஸுக்குலாம் நூற்றம்பது ரூபாய்க்குள்ள கூட இருக்குது. நம்ம வந்து இந்த இதுக்கெலாம் வந்து நூற்றம்பது ரூபா, நூற்றி நாற்பது ரூபா, நூற்றி முப்பது ரூபா வரைக்கும் இருக்குது.
ம்
இது வந்து நூற்றி நூற்றம்பது ரூபா வரைக்கும் கொடுப்போம்.
ம்
அதான் நூற்றம்பது ரூபா வரைக்கும் கூட கொடுப்போம்.
சரி.
நூற்றம்பது ரூபாய்க்கு கூட கொடுப்போம்.
கொஞ்சம் சவுண்டாக பேசுங்கண்ணே.
இது இரநூத்தி எண்பது, இரநூறுவா, இரநூ இரநூத்தி எண்பது ரூபா வரைக்கும் கொடுப்போம்.
ம் இரநூத்தி எண்பதாண்ணா?
ம் இரநூத்தி எண்பது.
சரி
பாவாடை சட்டை இரநூத்தி எண்பது.
சரி, எங்கள் ஐட்டம் ஒன்று
ம் இது இது பெரிய பாவாடை சட்டை வந்து இது எழுநூ எழுநூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் இருக்குது. இது பெரிய பாவாடை எழுநூற்றி ஐம்பது.
சரி.
ரெண்டு சேரி காமிக்கலாமாண்ணா?
ஆ கண்டிப்பாக காட்டுங்க.
அதெல்லாம் சுடியா?
என்ன அதெல்லாம் கிட்ஸு சொந்தமான.
இந்த கிட்ஸ் சம்பந்தமா?
ஆ வெஸ்டர்ன் இருக்குது.
ம். வெஸ்டர்ன்லாம் வச்சுருக்கீங்களா?
ம் இது எழுநூறுவாய்க்கு கொடுக்குறாங்க.
எழுநூறுவாயா?
ம்
சரி. அந்த எல்லோ இருக்குது, எல்லோ கொஞ்சம் ஆ நல்ல கலர்ஃபுல்லாக இருக்குதுண்ணா.
ஆ எண்ணூறுவாண்ணே.
எண்ணூறுவாயா?
ம் எண்ணூறுரூவா, Eight hundred.
சரி.
இது டாப்பு லெக்கின்னு, இது சாரீஸ்.
ம். சரி, எல்லாம் நம்மகிட்ட என்னென்ன சரிண்ணா இருக்குது?
நம்மகிட்ட பட்டு சாரி இருக்குது, பூனத்தில் இருக்குது, சிப்பன்ஸ் இருக்குது.
ம். ம்.
இந்த ரோலிங் சாரீஸ், இந்த ரோலிங் சாரீஸ்னு சொல்லுவாங்கல்ல. இப்போ இந்த சாரீஸ் வந்து இந்த அம்மா இல்லை, இது நார்மலாக போய்கிட்டு இருக்கிறது தான்.
நியூ மாடலா?
இதெல்லாம் குறைந்த விலையில் கிடைக்குமாண்ணே?
அதெல்லாம் எல்லாம் வந்து நீங்கள் வந்து ஆர்டர் பெருசாக போட்டிங்கன்னு சொன்னால் இப்போ வந்து நூறு சேலை போச்சுன்னா அதுக்கு ஏற்றாப்புல குறைக்கலாம். ஒரு சேலை இது முந்நூறுரூவா தான். இந்த சாரீ வந்து இந்த சாரீ வந்து முந்நூறுரூவா தான்.
ம் ஓகேண்ணே.
இப்போ இது வந்து இந்த கருவேப்பிலை சேரீன்னு சொல்லி வந்து இது ஒரு ரீசெண்டாக ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்குது இந்த சாரீ.
ம்.
சரி, இந்த சாரிலாம் நல்லா கல்யாணத்துக்கு இதுக்கெல்லாம் வந்து நல்லா இதாக போய்கிட்டு இருக்கு இந்த சாரீலாம்.
இதில் என்ன இருக்குண்ணா?
இது ஆயிரத்தி நானூறுரூவா வருங்க.
ஆயிரத்தி நானூறுவாண்ணா?
ம் ம் ஆயிரத்தி நானூறுரூவா வரும்.
பரவாயில்லையண்ணா, நல்லா தான் இருக்குது. சரிண்ணா, ஒன்லி லேடிஸ்க்கு மட்டும்தான்.
இல்லை, ஜென்ஸுக்கு இருக்குது. ஜென்ஸுக்கு வந்து நம்ம வந்து ஒன்லி நம்ம டார்கெட் வந்து ஒன்லி லே லேடிஸு கிட்ஸு தான். பட் சப்போர்ட்டுக்கு வந்து ஜென்ஸுக்கு கொஞ்சம் வச்சுருக்கோம்.
சரி சரி.
ஆமாம், ஜென்ஸுக்கு வச்சுருக்கோம். ஜென்ஸுக்குமே இது ரோலிங் ஷர்ட்னு சொல்லுவாங்க. பெங்களூர் ஐட்டம். இது ஃபுல்லாக வந்து பெங்களூர் ஐட்டம்.
நம்ம திருப்பூர் ஐட்டமே கிடையாதா? எல்லாமே பெங்களூர், கல்கத்தா,
திருப்பூர் ஐட்டம் இருக்குது. திருப்பூர் ஐட்டம் இப்போ என்ன காரணம் சொன்னால், திருப்பூர் ஐட்டம் வந்து ஒன்லி வந்து நம்ம ரொம்ப வச்சுக்கிறது கிடையாது.
ஹைதராபாத்.
என்ன காரணம் சொன்னால், திருப்பூர் ஐட்டம் இருக்குது, ஜட்டி இன்னர் வேறு, இந்த சின்ன பிள்ளைங்களுக்கு இன்னர் வேறு, இப்படி தான் வச்சுருக்கிறது.
ம்.
அப்புறம் திருப்பூர் ஐட்டம் வந்து இந்த பனியன் கிளாத் இப்படி தான் வச்சுருக்கோம்.
ம். இப்போ என்னென்ன பிராண்டில் வச்சுருக்கிறீங்க?
பிராண்டட்னு சொல்லி அப்படி பெரிய பிராண்டுன்னு சொன்னால் நேஷ்னலு,
ம்.
பிருத்திவி, அப்புறம் வந்து வைக்கிங்கு, இப்படி இன்னர் வேர் சம்மந்தமாக தான் பிராண்டட் இருக்குது.
ம்.
சட்டையிலையும் வந்து நேஷ்னல் கம்பெனி வச்சுருக்கேன்.
ம்.
அது ஒரு சில கம்பெனி வச்சுருக்கேன். இந்த ஏரியாவுக்கு என்ன மூமெண்ட்டாக இருக்கோ அது மாதிரி வச்சுருக்கேன். நீ காலப்போக்கில் வந்து நிறையா மாற்றங்கள் இருந்தால் அதுக்கு நம்ம நல்லா பிராண்டடாக வந்து அடுக்கி வச்சுக்கலாம்.
இப்போ சிக்கலில் இந்த மாதிரி கடையில் இந்த அளவுக்கு ட்ரெஸ்லாம் எங்கேயும் இல்லையாண்ணா?
இல்லை, எல்லா இடத்துலையும் இருக்குது. நம்ம நான் நமக்குன்னு சில கஸ்டமர் இருப்பாங்க. நம்ம கஸ்டமரை நம்ம வந்து நம்ம கரெக்டாக இது பண்ணிக்கிட்டு பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா சர்டிஃபிகேட் பண்ணால் நம்பிக்கையின் அடிப்படையில் நம்மளும் கரெக்டாக நடந்துக்கணும்.
சாட்டிஸ்ஃபை பண்ணணும்ல.
நம்ம கஸ்டமர் நம்மள்ட்ட வந்துக்கிட்டு தான் இருப்பாங்க. அதெல்லாம் ஆண்டாள் நல்லா நல்லா தான் போய்கிட்டு இருக்குது.
சரி.
நமக்கு வந்து எல்லா மக்களும் வர்றாங்க, அதெல்லாம் நல்லா போய்கிட்டு தான் இருக்குது. ஒரு நாளைக்கு நல்லா நம்ம என்ன ஒரு டார்கெட் பண்ணியிருக்கோமோ அந்த டார்கெட்டுக்கு ஏற்ற மாதிரி போய்கிட்டு தான் இருக்குது. ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்மள்ட்ட வர கஸ்டமரே எப்படி நம்ம அவங்க எங்கேயும் போக மாட்டாங்க, நம்மள்ட்ட தான் வருவாங்க. இது கஸ்டமர் நம்ம வந்து நம்ம எப்படி நடந்துக்கிறோமோ அதை பொறுத்து தான் எந்த ஒரு தொழிலுமே. நம்ம வந்து எப்படி நம்ம கஸ்டமருக்கு நம்பிக்கை நம்பிக்கையாக நடந்துக்கிறோம், அவங்களும் நம்மளை வந்து நம்பிட்டாங்கன்னா எந்த ஒரு இதுவும் இல்லை.
கண்டிப்பாக
எல்லாம் வந்து பிஸ்னஸுங்கிறதே வந்து அடித்தளமே நம்பிக்கை தானே.
கண்டிப்பாக
அது நம்பிக்கையின் அடிப்படையில் தானே அடுத்த இந்த பிஸ்னஸுக்கு ஒரு இது.
கண்டிப்பாக.
நம்ம வாங்குற இடத்துல நம்ம நம்மளை வந்து டீலர் நம்பணும், நம்ம வந்து கஸ்டமரை நம்பணும்,
ம்.
கஸ்டமரை நம்மளை நம்பணும்.
ஆ, லுங்கி எல்லாம் என்ன லுங்கிங்கண்ணா? ரெண்டு பிராண்டா?
நல்ல பிராண்ட்லாம் முடிஞ்சிச்சு. இப்போ ரீசெண்டாக தான் முடிஞ்சிச்சு.
சரி, இருக்கிற பிராண்ட் சொல்லுங்கள்.
அதுக்கு நான் போகல. இது இரநூத்தி நாற்பது ரூபா.
இரநூத்தி நாற்பதா? கேட்கலையா?
லெமன் இரநூத்தி நாற்பது, ட்ரிபிள் ஃபைவ் நூற்றி எண்பது.
ம் ம். பாய்ஸ் நிறையா வச்சுருக்கீங்களா?
ம், பாய்ஸ்க்கு நிறையா வச்சுருக்கேன். முந்நூறுரூவா அந்த டிஷர்ட்டு.
ம்
இது லுதியானா டிஷர்ட் நல்லாயிருக்கும்.
ம்.
சரி, ஓகே, thanks.
கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கட் பண்ணு. அண்ணன் வந்தாப்புல, அண்ணன் வந்து அண்ணன் இது பண்ண இது பண்ண என்ன
சும்மா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
சப்போர்ட்.